Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு சனி வக்கரமான காலத்தில் ஏதாவது பலன்கள் நடக்குமா அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். சனி பகவான் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல மீன ராசியில் இப்போ சஞ்சாரம் பண்ணுறார். இந்த வக்கரம் எப்போலேருந்து ஆரம்பித்து எப்போ முடியுதுன்னா ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் வக்கரமான காலங்கள். கிட்டத்தட்ட சுமார் 4.5 மாதங்கள் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்ரம்னா பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். ஒரே ராசியில் ஒரு நட்சத்திரத்திலேருந்து அடுத்த நட்சத்திரத்துக்கு அவர் பின்னோக்கி வர்றார். இப்போ அவர் சஞ்சாரம் பண்ணுறது உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம். அதிலிருந்து அவர் பூரட்டாதி நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரத்துக்கு வர்றார். அப்போ சனியும் குருவும் சேர்ந்து தான் அந்த 4.5 மாதத்துக்கு நமக்கு பலன் செய்ய போகிறாங்க. அப்படி பார்க்கிற போது கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு அவருடைய இந்த வக்கரமான காலங்களில் எப்படி இருக்குன்னு பார்த்தா, முதல்ல பண வரவு, வருமானங்கள் உண்டா? கண்டிப்பாக அவர் வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இது வரைக்கும் நீங்கள் சம்பாரித்த பணம் கையில் இல்லைன்னால் கூட ஏதோ ஒரு விதத்தில் அந்த பணங்கள் நம்ம கையில் இருப்பதற்கான வாய்ப்பு, அல்லது மணி ரொட்டேஷனாவது நல்லா இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ஆறுதலான விஷயங்கள் என்னன்னா, யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருந்ததை அனுபவிக்க முடியலையோ, அதனால் எனக்கு முன்னோருடைய சொத்து இருந்து ஒரு ரூபா கூட பிரயோஜனம் இல்லைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஃபீல் பண்ணுறீங்களோ, இந்த வக்கரமான 4.5 மாதங்களில் அந்த சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வழக்கு இருக்குது, கேஸ் இருக்குது, ரொம்ப வருஷமாக நடந்துகிட்ருக்கு, அது முடிவு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு முடிவு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த 4.5 மாதங்களில் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை எனக்கு முன்னோரோட சொத்து இல்லைங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக பண வரவு, பொருள் வரவும் உண்டு. அதுக்கும் வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு எதிர்பாராத தன வரவு, அன்எக்ஸ்பெக்டட் மணி, இதுக்கும் வாய்ப்புகள் இந்த காலங்களில் உங்களுக்கு அவர் கொடுப்பார். அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் அவர் வக்கரகதியில் இருக்கிறது உங்களுடைய பேச்சு தான் உங்களுக்கு பிரச்சனையே. ஆக அடுத்து வரக்கூடிய 4.5 மாதங்களுக்கு அவசரம் அவசியம் இருந்தாலே தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க, தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. பேச்சை பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இது வரைக்கும் ரொம்ப காலமாக யாரெல்லாம் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், குறிப்பாக வண்டி வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு பழசை கொடுத்துட்டு புதுசு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த 4.5 மாதத்தில் அடுத்து வரும் காலகட்டங்களில் இருந்துக்கிட்டே இருக்குது வக்கரகதியில்.
அது இல்லாமல் சனி பகவான் வக்கரமான காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களோ அதில் வருமானங்கள், சம்பாத்தியங்கள், லாபங்கள் இருக்குது. அடுத்தபடியாக பெரிய லெவலில் நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களும் சரி, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஓரளவுக்கு உங்களோட உற்பத்திக்கு தந்த சேல்ஸிற்கு லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இவ்வளவெல்லாம் செய்கிற சனி பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹெல்த் வைஸாக பிரச்சனையை உண்டு பண்ணுவார். அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த காலங்களில் வேலையில் இருக்கீங்கன்னா வேலையில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு சர்வீஸ் வேலையை கொடுத்தால் கூட அந்த வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சனி உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்க்குறார். வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ் அல்லது ப்ரைவேட் செக்டாரில் அல்லது எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் எதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் அல்லது பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். அதனால் அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா நீங்கள் உங்கள் வேலையில் பொறுமையாகவும் நிதானமாகவும் டீல் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அதுலேயும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் இதே தான். ஆக நமக்கு சர்வீஸில் ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் அரியர்ஸ் வரலங்கிறதெல்லாம் விட்டுட்டு வேலை இருக்கான்னு பாருங்கள். எந்த வேலை பார்த்தாலும் அதை நல்ல விதமாக பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வக்கரமான காலங்களில் பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். அதை பார்த்துங்க. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறையவே இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரில, எப்படி நடக்கும் தெரில, அது நடக்குமா நடக்காதான்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 4.5 மாதங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. என்ன எத்தனை இருந்தாலும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறார், சனி பகவானும் பார்க்குறார். அப்படி இருந்தாலே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இடையறலாம் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், விருப்பங்கள் பூர்த்தி ஆவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இருக்குது. ஏதாவது ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும், அல்லது ஆல்ரெடி இருக்கக்கூடிய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் அத்தனையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்களாலும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம். இவ்வளவு இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தோடையும் தொடர்பு கொள்றதுனால தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க.
குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. அது மட்டும் இல்லை, யாருக்கும் பெருசாக பணம் கொடுத்தா அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால் இதெல்லாம் நீங்கள் கவனமாக அடக்கி வாசிங்க. ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல அவர் தொடர்பு கொள்ளார். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் இழப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இது இருந்துக்கிட்டே உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு தேவையற்ற குழப்பங்கள் இருந்தால் கூட, ஒரு பக்கம் உங்களுக்கு 2ல் சனி 2.5 சனி இருந்தால் கூட, ராகு அங்கே தான் இருக்கார், குரு அங்கே தான் பார்க்க போகிறார். ஏன்னா அவருடைய நட்சத்திரத்தில் தான் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். இப்படி பார்க்கும்போது குரு உங்களுடைய பார்க்கிற போது இயற்கையிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கொடுக்கும். தேவையற்ற மனநிலைகள் மாறும். நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது யோசித்து பண்ணுங்கள். ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, இதிலெல்லாம் நிதானம். எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக தான் இருக்குது. இதிலெல்லாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நீங்கள் லாபத்தை சம்பாதிப்பதற்கான ஒரு காலகட்டங்கள் இந்த வக்கரகதியான காலங்கள். அதனால் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இதில் கவனமாக இருங்க. அதெல்லாம் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம். எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா, யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து இருக்குது, பெருசாக வருமானங்கள் இருக்கான்னா இந்த தடவை நார்மலாக தான் இந்த வக்கரமான காலகட்டங்களில் இருக்குது. ஆக கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வக்கரமான காலங்களில் அப்பா இருந்தாருன்னா அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி அம்மா இருந்தாலும் அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன் கவனம். இந்த காலத்தில் உங்களுடைய எஜுகேஷன், ஸோ சனி பார்க்குறது அண்டர் எஜுகேஷன், ஹையர் ஸ்டடி ரெண்டுலேயும் ரொம்ப ரொம்ப கவனம். ஆக படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு, உங்களுக்கு இறையருள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக ரெண்டு மாறி மாறி பலன்களும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய குல தெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஆஞ்சநேயருடைய தரிசனம், பைரவருடைய வழிபாடு, குறிப்பாக சக்கரத்தாழ்வாருடைய தரிசனங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்யும். நன்றி, வணக்கம்.